வரிசையா மொட்டையா இருக்காங்க, நீ எங்க? ஓகே,
பேசிக்கா அகரனுக்கு வந்துட்டு கரெக்ட் டைம்க்கு மொட்டை அடிச்சு காது குத்தணும், அதுதான் எங்க மைண்ட்ல ஓடுனுச்சு.
அகரனுக்கு தோடு போடுறத பார்த்து ஆறானு என்னோட தோடு எடுங்க.
ஆமா, எனக்கு நானும் போட்டுக்கிறேன் அப்படின்வான்.
என்னது அகரனுக்கு தோடு? அவங்க அப்பாவுக்கு வந்து நான் அனுப்பி கேட்டுதான் வாங்கினேங்க.
ம்
ஓகேவா?
ரெண்டுல ஒண்ணு தொடுன்னு கேட்டாங்க.
ஹாய் மக்களே, welcome back to CG couple vlogs. நான் உங்க துர்கா.
நான் யாரு, என் பவர் என்னன்னு சொல்றான்.
யோ, இவரே councillor snake Babu, third standard.
ஐயா, வெறும் தேர்ட் ஸ்டாண்டர்ட்.
அவங்க குக்குள்
ஸோ இப்போ இன்னைக்கு vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க அகரனோட ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா,
எங்க வண்டி ஓட்ட விடுங்க.
ஓகே நானே சொல்லிடுறேன், அகரனுக்கு மொட்டை அடிச்சு காது குத்த போறோம். ஸோ அந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு நம்ம தனி vlog-ஆ பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருக்கு, ஒன்று ஒன்றா நாங்கள் பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் வீடியோ தான் நீங்கள் இதில் பார்க்க போறீங்க. அகரனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொட்டை அடிச்சு காது குத்துற ஃபங்க்ஷன் வந்து கோகுல் சைடு மாதிரியும் பண்ண முடியல, எங்கள் சைடு மாதிரியும் நாங்கள் பண்ண முடியல. அதனால வந்து எங்கள் பேரண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தம் தான் வச்சுக்கோங்களேன்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.
அதனால நாங்கள் என்ன பிளான் பண்ணிட்டோம்னா, சென்னையில் சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் கோகுலும் டிசைட் பண்ணி எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, பேசிக்கா அகரனுக்கு வந்துட்டு கரெக்ட் டைம்க்கு மொட்டை அடிச்சு காது குத்தணும், அதுதான் எங்க மைண்ட்ல ஓடுனுச்சு. சரி, அதனால சென்னையில பிளான் பண்ணிட்டோம் நாங்க.
ஸோ அதனால நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பேரப்புள்ள வந்து அவங்க எல்லாரையும் கரெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு அகரன் மேல ஒரு பாரத்தை போட்டு நம்பிக்கை வச்சுட்டு நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஸோ வந்துட்டு ப்ரிப்பரேஷன்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. சிம்பிள்னாலும் பார்த்தீங்கன்னா மேண்டேட்ரி ஐட்டம்ஸ்னு இருக்கு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகரனுக்கு தோடு. ஸோ அவனுக்கு வந்து கம்மல் வாங்கணும். ஸோ அது வந்துட்டு ஆல்ரெடி போய் அம்மா தான் அவங்க தான் வாங்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ வா, உன் பிள்ளைக்கு உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்து வாங்கு அப்படின்னு சொல்லி என்னையும் இழுத்துட்டு போயிட்டாங்க. வந்துட்டு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா என்னோட அக்கா கோகுலோட அண்ணா பையன் போட்டிருந்தான். அவன் காது குத்துனப்போ போட்டிருந்த தோடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ வந்துட்டு எனக்கு அந்த மாதிரி தோடு வேணும் அப்படின்னு. ஸோ அதுக்காகவே வந்து அந்த ஃபோட்டோ ரெஃபரன்ஸ் பிக்சர்லாம் வாங்கிட்டு நான் கடைக்கு போனேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா லக்கிலி அதே மாடல், GRT universal கடை அங்கே வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதே மாடல்ல அகரனுக்கும் கிடைச்சிச்சு. ஸோ அண்ணனும் தம்பியும் பார்த்தீங்கன்னா மேட்சிங் மேட்சிங் தோடு போட போறாங்க.
ஆறான்னு தெரியும்ல.
அதுதான் ஆறாவதா சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அகரனுக்கு தோடு போடுறத பார்த்து ஆறான்னு என்னோட தோடு எடுங்க
ஆமா, எனக்கு நானும் போட்டுக்கிறேன் அப்படின்வான்.
கேக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தம்பி பண்றதை பார்த்துட்டு அண்ணனுக்கும் ஆசை. அகரனும் மேபி அப்படிதான் இருப்பான். இப்போ உனக்கு பேச தெரியல, அதனால அப்படி இருக்கான். ஆறாவுக்கு அகரனுக்கும் எக்ஸாக்டா வந்துட்டு ஒரே மாடல்லே நாங்க வந்து ஒரு கல்லு வச்சு கீழே ஒரு சின்ன தொங்கல் மாதிரி தோடு வாங்கிட்டோம்.
அகரனுக்கு தோடு நல்லா இருக்கா? நீ இவ்வளவு தூரம் நான் வளவளன்னு பேசுறதை கேட்டுட்டே வரீங்கல்ல, அப்படியே அந்த கீழே தெரியுற அந்த லைக் பட்டன் மட்டும் லைட்டா அமைக்கி விட்டீங்கன்னா ரொம்பவே உதவியா இருக்குங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
ஸோ ஜிஆர்டியில் வந்துட்டு கோல்டு ஷாப்பிங் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகரன் எங்களுக்கு எல்லாமே வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமாமா. ஸோ வந்துட்டு அதே மாதிரி நாங்களும் வந்து அத்தை மாமா வந்துட்டு தங்கத்தில் போடுறாரு இல்லையா, அதனால மாமாவுக்கு ஒரு வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்து கரெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து ராம்ராஜ் இருந்துச்சு. ஸோ அடுத்ததான் நாங்கள் ராம்ராஜுக்கு தான் போவோம். இந்த ராம்ராஜுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குது. பெருசுலாம் இல்லைங்க, என் தம்பியோட கல்யாணத்துக்கு நாங்கள் இங்கே தான் வந்திருந்தோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் ஆராவுக்காக ஆசையாக ஒரு குர்தா என் தம்பி கல்யாணத்துக்கு நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அப்பெல்லாம் அவனுக்கு வாங்கி கொடுக்குறப்ப என்னோட குழந்தை மாதிரி நினச்சி தானே எல்லாமே வாங்கி கொடுத்தப்போ. ஸோ இந்த வாட்டிக்கு போகிறப்ப எனக்கு அகரன் ஓகே நமக்கும் ஒரு ஆம்பளை பிள்ளை, அவனுக்கும் அதே ட்ரெஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் தான் அந்த கடைக்கும் அழைச்சிட்டு போனேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே பொம்மைக்கே அந்த ட்ரெஸ் போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ அதில் என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னெல்லாம் கலர்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு கோகுலுக்கும் அனுப்பிச்சு, ஸோ எனக்கு இது வாங்கி கொடுங்கம்மான்னு சொல்லிட்டு
கோகுலுக்கு அனுப்பிச்சிங்க. எதுக்கு அனுப்பிச்சிங்க? கோகுல் செலக்ட் பண்ணணும்னு சொல்லி அனுப்பிச்சிங்களா இல்ல எதுக்காக?
நான் இதுதான்ப்பா வாங்குறேன் அப்படின்னு ஒரு
அத சொல்லுங்க. ஏதோ கோகுலுக்கு அனுப்பிச்சின்னு சொல்றீங்களே, நம்ம கோகுல் ஏதோ செலக்ட் பண்ற மாதிரி சொல்றீங்களே.
அவங்கள பெருசா கடை கூப்பிட்டா வரமாட்டாங்க, நம்ம தான் எஃபோர்ட் போட்டு கிளம்பி போறோம். ஸோ நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்குவோமே அப்படின்னு நான் வாங்கிட்டேன். ஸோ வந்துட்டு நம்ம விழாவின் நாயகனுக்கு ஃபர்ஸ்ட் வாங்கிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு வாங்கினோம். ஸோ அவங்க அப்பாவுக்கு வந்து நான் அனுப்பி கேட்டுதான் வாங்கினேங்க, ஓகேவா.
ம் ம் ரெண்டுல ஒண்ணு தொடர்ந்து கேட்டாங்க.
அங்கே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு, குர்தா மாடல்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது போடுறியா இல்லை. இன்னொரு காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபங்க்ஷன் தானே, எனக்கு எத்னிக் வேராக எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கோகுல் பேசிட்டே இருந்தாப்ல. அப்புறம் தான் நான் சொன்னேன், ஏப்பா தம்பி இது வந்து அவங்க ஃபங்க்ஷன் அப்போ உனக்கு வச்சுதான் கொடுப்பாங்க, நீ வீட்ல இருந்து வேற ஒரு தான் போட்டு வரணும் பழச அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளால ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகி, நீ எதையாவது ஒன்று எடுத்துட்டு வாடி போடி அப்படின்ட்டு.
அவ்வளவுதான்.
ஸோ நல்லா கோகுலுக்கு ஒன்று எடுத்துட்டோம். அப்புறமா பாத்தீங்கன்னா சபரிக்கு நாங்க எடுத்து கொடுக்கணும் இல்லையா, ஸோ அவனுக்கும் அங்கேயே ஒரு வேஷ்டி சட்டையை போட்டாச்சு. அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான ஆளுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா எடுக்க வேண்டி வேற இருந்துச்சு.
என்ன அகரன் மம்மிக்கு தானே, அதுக்கு வா நீ அதுக்கு தான் போன கொஞ்சம் அந்த இந்த டைம் கேப்ல எங்களை கவர் பண்ணிருப்பீங்க நீங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கோகுலுக்கெல்லாம் எடுத்து டைம் அதிகமானனால என்னால் எனக்கு எதுவுமே எடுக்க முடியல, கடைக்கே போக முடியல.
மனசாட்சி தொட்டு சொல்ல இல்ல, இந்த வீடியோ கட் பண்ணாத. எவ்வளவு நேரத்துல வந்துட்டு நீங்க ராம்ராஜ் போயிட்டு வெளியே வந்தீங்க கரெக்டா சொல்லுங்க பாப்போம். ஒரு 10 நிமிஷம்.
It's okay, it's okay. இல்லை, ஆக்சுவலாக ராம்ராஜ் போனோம், இது எடுக்க வேண்டி இருந்துச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஏதோ துண்டுலாம் வாங்கணும், துண்டு இந்த சென்ஸ் டவல்லாம் வாங்கணும். அம்மா மொட்டை அடிச்சுட்டு அவனுக்கு புது டவலில் தான் தோர்த்தணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அந்த டவல் அப்படி இப்படி எல்லாம் வாங்கிட்டு ஒரு 1 ஹவர்ல வந்துட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து ராம்ராஜில் எங்களோட ஷாப்பிங் நடந்துச்சு.
இன்னும் உனக்கு ட்ரெஸ் எடுக்கலையா? இல்லையா? இல்ல நிஜமா கேக்குறேன், எடுக்கலையா?
பையனுக்கு தெரியல பார்த்தீங்களா இல்லையா?
ஆவுனா நீங்க கிளம்பி கிளம்பி வெளியே போயிடுறீங்க, எடுத்தீங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்?
ஸோ வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு பிள்ளைக்கெல்லாம் நான் நேரில் போய் எடுத்தேன். எனக்கு வந்து டைம் இல்லைங்கிறனால ஆன்லைனில் வந்துட்டு ஒரு சிம்பிளான காட்டன் சாரீ ஆர்டர் போட்டு
ஓ அத சொல்லு, இன்ஸ்டாகிராம் பேஜ்லயே அதை ரெடி பண்ணிட்டேன், இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது.
நான் வந்துட்டு இல்லைங்க, ஓசிலாம் இல்லைங்க, ஓசிலாம் இல்லை, நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். ஐ மீன் எங்கள் வீட்டில் எனக்கு சொன்னாங்க நீ வாங்கிக்கோ, என் பட்டு சாரி வாங்கினாங்க. இல்லை இல்லை, எனக்கு வந்துட்டு காட்டன் சாரீ வேணும், ஏன்னா இப்போ அதுதான் ட்ரெண்டு, எல்லாருமே அந்த மாதிரி புடவை கட்டுறாங்க மம்மி அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு காட்டன் சாரீ வாங்கினேன். சூர்யாவுக்கும் வந்துட்டு நான் கேட்டேன், உனக்கு வந்து நான் இந்த மாதிரி காட்டன் சாரீ வாங்குறேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னப்ப அவளும் காட்டன்னா அப்போ அவளுக்கும் சஜஷன்ஸ் கொடுத்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவளுக்கு ஒரு சாரீ வாங்கிட்டோம். ஸோ ட்ரெஸ்ஸு முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டோம், தோடும் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வென்யூ, அதாவது எங்கே ஃபங்க்ஷன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற திருப்போரூர் முருகன் கோவில்.
சென்னையில இருக்கிறவா சென்னைக்கு மிக அருகாமையில்.
சென்னைக்கு மிக எஸ். ஸோ இந்த கோயில் வந்துட்டு நாங்கள் ஏன் சூஸ் பண்ணோம் அப்படிலாம் இல்லை, முருகன் கோயிலில் மொட்டை அடிக்கலாங்கிற மாதிரி தான் பிளானு. ஸோ முருகன் கோயிலுங்கிறப்ப இது வந்து அக்கா லைக் அவங்க அண்ணா ஒய்ஃப் சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த கோயில் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால வந்துட்டு ஓகே நம்ம போய் பார்ப்போமே, ரொம்ப ரஷ்ஷாகவும் இருக்காது, பட் ரொம்ப நல்லா இருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும்னு சொன்னனால தான்.
மெயினா டிராஃபிக் இருக்காது போறதுக்கு.
ஸோ கோகுல் அதனால சூஸ் பண்ணியிருக்காங்க போல. எனக்கு வந்து அந்த அக்கா சொன்ன டிவைன் வைப்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னனால நான் ஓகே நம்ம இங்கே போய் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்து விசாரிக்க போயிட்டு இருக்கோம். கோயிலில் போய் நம்ம என்ன கேட்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் கோகுல் பிரசாத் லைக் எங்கே வச்சு மொட்டை அடிக்கணும், காது குத்துறது,
மொட்டை அடிக்கிறது எங்க, காது குத்துறது எங்க, அதுக்கு ஏதாவது காசு கட்டணுமா, முன்னாடியே புக் பண்ணணுமா, எல்லாத்தையும் கேட்கணும்.
ஸோ அது சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் வந்துட்டு கேதர் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ப்ளஸ் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1 hour 45 மினிட்ஸில் ரீச் ஆகிடலாம், அவுட்டர் வழியாக வரனால. ஸோ அதனால நாங்கள் கிளம்பிட்டோம்.
In 800 meters, turn left onto Tiruvanchavadi Street.
இருக்கே கோயில்.
ஓய்வு கூடா பக்தர்கள் ஓய்வு கூடா. எப்போ வந்தோம்? பைக் வாங்கினப்ப வந்தோமா இந்த கோயிலுக்கு?
ஆமாம், எனக்கு இந்த கோயில்னே தெரியல போங்க. Toys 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 அச்சன் கடைகள். ஸோ நாங்கள் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேபிக்கு மொட்டை ஃபங்க்ஷன் தான் நடக்க போகுது போல், டயப்பரோட இருக்காங்க.
டேட் என்ன டேட்டு?
ஓகே, நாங்கள் உள்ள என்கொயரி எல்லாம் பண்ணிட்டோம். உங்களுக்கு அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கே மொட்டை அடிக்க போகிறோன்ட்டு பார்க்க போகிறோம். வரிசையாக மொட்டையாக இருக்காங்க. நீங்கள் எங்கே?
அங்க நின்றுட்டு இருக்காரு.
ஓகே, ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் எல்லாமே இருக்குது பக்கத்தில். இந்த கோயிலுக்கு வந்தோடனே நம்ம ஊர் சைடு கோயில் இந்த வைப் இருக்கு இல்லையா? குளம், ஐ மொட்டைஸ், மொட்டை அடிக்கிறாங்களா? ஸோ கோயில் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். இப்போதான் எங்களுக்கு ஆக்சுவலாக கோயில் போனப்போ தான் வந்து எங்களுக்கு அந்த மெமரிஸ் பழைய ஞாபகங்கள் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோகுல் வந்துட்டு பைக் வாங்கினப்போ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். Because இது OMR நாங்கள் ஒர்க் பண்ணதெல்லாம் எங்கனால அப்போ இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த மெமரிஸ் எல்லாமே இப்போ வந்து பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துச்சு.
அப்பவே யோசிச்சு
என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
ஸோ கோயிலில் வந்துட்டு எல்லாமே கேட்டுட்டோம். ஆல் குட்ங்க, ஆல் செட் ஃபார் மொட்டை அடிச்சு காது குத்துறது.
All set for.
S, எல்லாத்துக்குமே தனி பிளேசஸ் எல்லாமே இருக்குது. சுடுதண்ணி வரையுமே தராங்களாமா. ஸோ அகரன் மட்டும் எப்படி குழந்தைங்க அழதான் போகுது, பயங்கரமாக அழுவான்னு எங்களுக்கு முடிவாயிடுச்சு. தேம்பி தேம்பி அழுவான், யாரோ அடிச்சு சாத்துன மாதிரி அழுவான். பட் அதை நாங்கள் ஆல்ரெடி பார்த்து பழகிட்டனால நாங்கள் கொஞ்சம் கூலாக தான் இருப்போம். பட் அவங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, அவங்கள தான் நாங்கள் சமாதானப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அன்னைக்கு. ஸோ மொட்டை அடிக்கிறது எல்லாமே ஓகே. கேமரா எடுத்துகிட்டு போனோம்னா அதுக்கு தனியாக காசு கட்டணும். லைக் எல்லாமே ஃப்ரெண்ட்லி, எல்லாமே வந்து விசாரிச்சுட்டு ஒரு ஃபோன் நம்பரும் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்.
பேசிக்கா அன்னைக்கு தேதிக்கு வந்தா போதும் அப்படின்ட்டாங்க. நீங்க எதுவுமே முன்னாடி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, அது போக உங்களுக்கு ஏதாவது ஃபார்மாலிட்டிஸ், ஹையர் ஃபார்மாலிட்டிஸ் இருந்தால் நீங்கள் அதை மட்டும் டேக் கேர் பண்ணிக்கணும். மற்றபடி கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்தால் மட்டும் போதும், உங்களுக்கு ராகால யமகண்டம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கோகுலுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் அங்கே பேசிட்டார். ஸோ கோகுல் வந்து இன்னும் குஷி ஆயிட்டாப்ல. ஸோ அவ்வளோதான், இது எல்லாமே ஆல் செட். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய வேலை. அடுத்த ப்ரிப்பரேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா
பாத்தீங்கன்னா
இப்போ நான் கோயில் போனப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மொட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப அதான் எல்லாரும் வந்தாங்கன்னா உட்கார்றதுக்கு வந்து ஒரு ஜம்காலம் வேணும், அந்த மாதிரி பேக்கிங்ஸ் தேவையானது எல்லாத்தையும் பேக் பண்ணணும்.
ப்ளஸ் வந்து தம்பிக்கு போடுறதுக்கு மாலை வாங்குறது, அந்த வேலை லைக் எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பண்ணிடுவாங்க. ஆனால் வந்துட்டு துர்காதேவிக்கு ஒரு ஹேபிட் இருக்கு, எது பண்ணாலும் பர்ஃபெக்டாக பண்ணணும். எப்படி
அதாவது எப்படின்னா வந்துட்டு அவங்கள பண்ண விடாம நோண்டிக்கிட்டு நான் வரேன் நான் வரேன்னு சொல்லி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு உயிரெடுத்து, அதுதானே பெர்ஃபெக்ஷன்.
அது வந்து அப்படியே நாங்கள் பழகிட்டோம் இல்லையா?
பழகிட்டோம் பழகிட்டோம்.
அது யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா பிஃபோர் மேரேஜ் வரைக்குமே ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னா சேர்ந்து தான் பண்ணுவோம். அதனால ஆஃப்டர் மேரேஜ் வந்துட்டு அவங்களாலே என்னை விட்டுட்டு ஒன்றுமே பண்ண முடியல. சரி நீ கூட வா, என்ன மாதிரி உனக்கு வேணும்னு சொல்லி நாங்கள் வாங்கிக்கிறோம்.
அதாவது என்ன காரணம்னா, அது பாச காரணம்லாம் இல்லை, ஏதாவது மாத்தி வாங்கிட்டு வந்துட்டானா இவ பஜாரி மாதிரி ஆடிடுவா,
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அதுக்காகவே வந்து
ஆக்சுவலாக இதை வந்து கட் பண்ண சொல்லிடுவேன் நான். மெயினாக வந்துட்டு அதுதான் எனக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி அகரனுக்கு நானும் யோசிச்சிருப்பேன் இல்லையா. இப்போ மாலை எல்லாமே வந்துட்டு அவங்க சொல்லிடுவாங்க. பட் அது இப்படி இந்த மாதிரி பூ வச்சு அழகாக பண்ணலாமே, அகரனுக்கு குத்தாத மாதிரி பண்ணலாமே. ஸோ அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்க்கு நான் வேணும். அதனால வந்து அதெல்லாம் சொல்ல போகிறேன். ப்ளஸ் வந்துட்டு வேற என்ன தேவைப்படும்,
யோசி யோசி.
அவ்வளோதாங்க நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் அந்த மாதிரி நிறையா சில்லறைகள்லாம் இருக்குது. மற்றபடி வரிசையெல்லாம் எங்கள் வீட்டில் ரெடி பண்ணிடுவாங்க. அவங்க என்ன பேக் பண்ணுறாங்கங்கிறது நம்ம அன்றைக்கி ஈவெண்ட்டில் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். நாங்கள் என்னெல்லாம் ரெடி பண்ணணுங்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். So all set for Agaran காது குத்து அண்ட் மொட்டை. ஸோ இந்த இன்னைக்கு டே வரைக்கும் எங்களுக்கு இதுதான் மைண்டில் இருக்குது. ஸோ போக போக பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய இன்புட்ஸ் வரும் இல்லையா? பேசிக்காக நம்ம ரெண்டு தாத்தா பாட்டிங்களும் சொல்லுவாங்க. ஸோ அந்த சஜஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வாங்கணும், சேர்க்கணும் அப்படி என்ற ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். அகரனோட மொட்டையடித்து காது குத்தல் விழாவிற்கு வந்து எல்லாத்தையும் சிறப்பாக நாங்கள் ரெடி பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சிஜி கப்பல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க
ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க
ப்ளீஸுங்க. பாய்.
Goodbye.
அப்புறம்.
அவ்வளோதான்.